ஒரு வீட்டில் நிம்மதி எட்டாக்கனியாக இருந்தது. ஒரு நாள் பாட்டி அவர்களுக்கு தீபத்தின் ரகசியம் பற்றி சொன்னார். அதன்படி அவர்கள் தீபம் ஏற்றினர். முதலில் பஞ்சு திரி மேன்மை கதவைத் தட்டியது. பின்னர் தாமரை தண்டு திரி பாவ நிழல்கள் கரைந்தது. வாழைத்தண்டு திரி ஏற்ற தெய்வ சாபங்கள் பறந்தன. எருக்கன் பட்டை திரியால் துஷ்ட சக்திகள் அருகே கூட வரவில்லை. நோயால் வாடிய வீட்டில் மஞ்சள் துணி திரி நலத்தைத் தர, சிவப்பு துணித்திரி திருமண தடைகளை உடைத்தது. வெண் துணி திரி ஏற்றவுடன் தரித்திரம் படபடவென ஓடியது. பின்னர் அவர்கள் தீபத்தின் திசை ரகசியம் அறிந்தனர். கிழக்கு திசை கிரகதோஷம் நீங்கியது. மேற்கு திசை வீண் வம்புகள் அடங்கின. வடக்கு திசை விவாக தடைகள் நீக்கியது. தெற்கு திசை தரித்திரத்தை வரவழைக்கும் என்பதால் அவர்கள் தவிர்த்தனர். ஒளி இருக்கும் இடத்தில் இருள் இருக்க முடியாது. ஒரே தீபம். ஆனால் சரியான திரி மற்றும் திசை சேரும் போது அது இல்லத்தின் விதியையே மீண்டும் எழுதுகிறது. இப்படியாக நீங்கள் ஏற்றும் ஒரு சிறு தீபம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும்.